வணக்கம், praise the Lord. எல்லாரும் இதை பார்த்துருப்பீங்க.
මූණටම හරියනවා නමත්.
හැබැයි මේ ඇත්ත කියන්න පොඩ්ඩක් නපුරු නේ ගෙදරදි. මල්ලිට බනිනවා කියන්නේ ඇත්තද? ඇත්තද?
මල්ලි නෑ.
මල්ලි කෙනෙක් නැද්ද? එහෙනම් කවුද ඉන්නේ?
කවුද ඉන්නේ?
කවුරුත් නෑ.
ඔයා විතරයි ගෙදර ඉන්නේ?
ඔයයි?
කවුද?
මමයි ආච්චි.
ආ, ඔයයි ආච්චි.
ආ. හරි.
ආච්චිද ඔයාව බලාගන්නේ? ආහා.
හොඳයි. එතකොට මේ ඔයා මොනවද කරන්නේ?
මුකුත් නෑ, ඉස්කෝලේ යනවා.
කී වසරේද ඉන්නේ?
හත වසරේ.
පුංචි අහිංසට ජීවිතේට හම්බෙච්ච ලොකුම අභියෝගය මොකක්ද?
අම්මත් එක්ක, අම්මා නැතුව ආච්චිත් එක්ක ඉන්න එක.
අම්මා නැතුව ආච්චිත් එක්ක ඉන්න කෙනා අම්මා කොහේ රට ගිහිල්ලාද?
අම්මා රට ගිහිල්ලා ආවේ නෑ.
අම්මා රට ගිහිල්ලා ආවේ නෑ. ඔයා බලාපොරොත්තු වෙන් ඉන්නවද අම්මා කවදාක හරි ඔයා ගාවට එයි කියලා? අම්මා කතා කරනවද දැන්?
අම්මාවරු නැති දරුවන්නේ සංඛා දුක් කවුදෝ දන්නේ? ඒ දුක දන්නා අම්මාවරුමයි යම් මතු දිනයක බුදු වන්නේ. සංසාරේ මතු බුදු වන්නේ.
හොඳයි. මේ සමහරක් වෙලාවට මල් වගේ හිනහෙන මල් එක්ක කතා කරද්දි
මල් ඇතුලේ තව ගොඩක් නොකියපු කියා ගන්න බැරිව තියෙන කතන්දර තියෙනවා.
அன்பான சகோதரிகளே, தாய்மார்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன் இதை. அந்த குழந்தை, இந்த வீடியோவை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அதே போல் இந்த குழந்தை என்ன சொல்லுது அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் கண்ட மிகப்பெரிய ஒரு அனுபவம் என்னன்னு கேட்கும்போது, தன் தாய் இல்லாமல் தன்னுடைய அம்மம்மாவோட இருக்கிறது தான் அப்படின்னு அந்த புள்ள சொல்லும்போது, அந்த பாடல்களில் கூட பாருங்கள், අම්මා මතු බුදු වේවා. அந்த தாய் மீண்டும் அது මතු බුදු වේවාன்னு சொல்கிறது பெரிய ஒரு வார்த்தை. அந்த பாடல் கூட அப்படி ஒரு அம்மா வந்து இன்னொரு பிறவிலையும் அதே அம்மா பிறக்கிறது மாதிரி அந்த මතු බුදු වේවාன்றத வார்த்தை, அது எனக்கு சரியான சொல்லிக்கிற தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வார்த்தை. ஆகையால் எனது சகோதரிகளே, எந்த ஒரு அந்த அந்த சொல்கிற மாதிரி பூக்கள் மாதிரி இருந்து சிரிக்கிற குழந்தைகள் கிட்டத்திலிருந்து நம்ம பேசி பார்த்தோம்னு சொன்னால் ஏதோ ஒரு பெரிய விஷயங்கள் அந்த பெண் பிள்ளைகள்கிட்ட அடங்கியிருக்கும். சரியா? நம்ம வெளிநாட்டுக்கு வந்திருக்கிற தாய்மார்கள், இன்றைக்கு கூட எனக்கு நான் ஒரு சின்ன ஃபோட்டோ மட்டும் காட்டுறேன்.
ஃபோட்டோவாக எனக்கு விருப்பம் இல்லை. எல்லாரும் சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால் ரொம்ப கோச்சிக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் பாருங்கள்.
அக்கா பிரேசலோக்கா, நல்லா இருக்கீங்களா? நான் எட்டன்லேருந்து கிருஷ்ணவேணிக்கா. எங்கள் அம்மா வலைத்தளத்தில் போட்டு தேடித்தாங்க அப்படின்னு சொன்னேன்க்கா. 30 வருஷமாக குவைத்தில் இருக்காங்கன்னு சொன்னேன்.
30 வருஷ காலமாக.
வச்சுதான்க்கா நான். அக்கா போட்டிங்களா? வலைத்தளத்தில் போட்டிங்களா? ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்கக்கா.
என்னன்னு சொல்லுங்க சரியா? நான் 60 தேடி கொடுக்குறேன்.
அப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். 30 வருட காலமாக தாய் குவைட்டில் எஸ்கேப். சரியா? அந்த தாயை மட்டும் கொஞ்சம் போடுறேன் பாருங்கள். அந்த தாயை யாருக்கும் தெரியுமா இருந்தால் அந்த தாய்க்கு நான் கால் பண்ணுறேன். இருந்தாலும் அந்த தாய் ஆன்சர் பண்ணதில்லை, ஆன்சர் பண்ணுறாங்கல்ல. தயவு செய்து சகோதரி, உங்களுக்கு இடையில் உங்கள் குழந்தைகளுக்கு இடையில் திருமணம் முடித்த அந்த ஆண்மகனுடனோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் இருந்திருக்கலாம். பிள்ளைகளுக்கு இடையில் நீங்கள் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கலாம். 30 வருட காலமாக தாயை தேடுகின்ற ஒரு குழந்தை. சரியா? இந்த வலைத்தளத்தின் ஊடாக நான் கொண்டு வர்ற விடயங்களை வந்து எனக்கு என்னன்னு கேட்டால் என்னுடைய மனதுக்கு படுறது, குழந்தைகள் கஷ்டத்தில் விழுகிறது, அதே மாதிரி தாய் கஷ்டத்தில் விழுகிறது, அந்த மாதிரி களவுகள், அந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் கொண்டு வரும்போது ரொம்ப மக்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதை விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் பார்க்குறாங்க, அதுக்கு பேட் கமெண்ட்ஸ் போடுறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை எனக்கு. இப்போ இந்த சகோதரியை வந்து ஃபோட்டோ எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. நான் கால் பண்ணி பார்த்தேன், அவங்க ஆன்சர் இல்லை. 30 வருட காலமாக மதம் மாறியதாக தான் இந்த சகோதரி சொல்கிறாங்க. நான் இந்த இருக்கிறாங்க அந்த சகோதரி. சரியா? ஸோ இந்த மாதிரியான விடயங்களை நாங்கள் வெளியில் கொண்டு வரோம். வெளியில் கொண்டு வரும்போது பல பேர் விரும்ப மாட்டாங்க, விரும்புகிறாங்க இல்லை. ஒருத்தர் போட்டிருக்கிறார் வந்து கமெண்ட்ஸ் எப்படின்னு கேட்டால், இந்த அக்கா இது எங்கே தான் தேடி இதெல்லாம் கொண்டு வருதோ தெரியாது. பிள்ளைகளுக்கு பதில் சொல்லுங்க. பிள்ளைகளுக்கு, நீங்கள் பெத்த பிள்ளைகளுக்கு பதில் சொல்லுங்க. சொல்லுங்க பார்ப்போம். 2 குழந்தைகளின் தாய் இங்கே வந்து முதல் வீட்டில் வேலை செய்திருக்கிறாங்க, இரண்டாவது வீட்டில் ஏஜென்சி மூலமாக மாற்றிருக்கிறாங்க, மூன்றாவது வீட்டுக்கு போய் இந்த வலைத்தளத்தின் ஊடாக காதல் கொண்டு அவனோட வெளியில் போயிட்டு ஒன்றா ரூமில் இருந்துட்டு இப்போ வெளியில் போய் வேலை செய்கிறாங்க. அந்த வீட்டிலையும் பிரச்சனை. அவன் யூஸ் பண்ணிட்டு அந்த பெண்ணை விட்டுட்டான். இந்த வலைத்தளத்தின் ஊடாக, நான் யார் எவருன்னு சொல்ல மாட்டேன், வலைத்தளத்தின் ஊடாக அவனுடைய அந்த பெண்ணை யூஸ் பண்ணிவிட்டு வலைத்தளத்தின் ஊடாகத்தான் இன்பாக்ஸ் போயிட்டு அந்த பிள்ளைக்கு கொடுத்தது. பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை வர முன்னுக்கு நீங்கள் இருக்கிற வீட்டுகளில் பிரச்சனையாக இருந்தால் வீட்டுக்கு நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. டென்சில் கொப்பே கடுவ மாவட்ட பத்தரமுல்ல கொழும்புல போயிட்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்க சொல்லி, சரியா? இனி வரும் காலங்களில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நான் எந்த நாளும் உங்களுக்கு அந்த போடுறேன். நான் எங்கே இருக்குன்ட்டு நான் போடுறேன். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஒன்று போடுங்க. போட்ட பிற்பாடு உங்களுக்கு சரியான ஆபத்தாக இருந்தால் 112க்கு அடிங்க, எம்பசி போங்க, அமாலா போங்க, வேண்டிய மாதிரி இது இருக்குது, செய்யலாம். சரியா? இதுக்குன்ட்டு இந்த வலைத்தளத்தின் ஊடாக இன்பாக்ஸ் வந்து காதலிச்சிட்டு கொண்டுக்கிட்டு போயிட்டு அவனுங்க 2-3 நாளைக்கு வச்சிருந்து அவனுங்களுடைய ஆசையை தீர்த்துட்டு அனுப்பி விட்ருவானுங்க. இது எல்லா ஆண்களுக்கும் இல்லை, ஆனால் பல ஆண்கள், அதிகமான ஒரு ஆண்கள் இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி தான் எப்படா எந்த பொம்பளடா மாட்டுவா, எங்கிட்டடா எதடா செய்யலாம் அப்படின்ட்டு. அடே பாருங்கடாப்பா, உங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, குடும்பம் இருக்குது, உங்களுக்கு குழந்தைகள் இருக்குது. நீங்கள் ஒரு குடும்பத்தை யாருக்கு நீங்கள் அநியாயம் செய்ய விரும்புகிறீங்களா? ஒரு பெண்ணுக்கு உங்களுடைய பொண்டாட்டிக்கு அங்கே பிரச்சனை நடக்கும், யாராவது அங்கே பிரச்சனை என்ன சரி ஊரில் செய்வானுங்க. இப்போ இந்த கோடிக்கணக்கில் இந்த சுரேஷ்குமாரை கொண்டு வந்தவங்களுக்கும் கூட கவிதையின் காதலன் இவனை அன்பிளாக் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி நான். பெரும் இது பண்ணணும் அவன், பெரும் பெரும் இது வர்றான், அடிக்கிறான் அடிக்கிறான். கவிதையின் காதலன் வந்து அடிக்கிறான் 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 அடிக்கிறான், கமான் அடிக்கிறான். என்ன பிரச்சனையும் அவனுக்கே தெரியாது. அவன் பொண்டாட்டி விட்டுட்டு போயிடுச்சோ என்னன்னு தெரியாது. ஆகையால் எனது சகோதரிகளே, வெளிநாட்டுக்கு வந்தீங்களா, தயவு செய்து நான் கும்பிட்டு கேட்குறேன், உங்கள் பிள்ளைகளை மட்டும் மறந்துடாதீங்க. அந்த குழந்தையுடைய மனதில் எத்தனை காயம் ஏற்பட்டிருக்கும் தெரியுமா? எத்தனை ஒரு எவ்வளவு ஒரு சோகம் அந்த குழந்தையுடைய முகத்தில் தெரியுமா? மத்து புதுவேவா மத்து சசரேத் மத்து புதுவேவா அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா? புத்தாகமையில் ஒரு தாய்க்கு எவ்வளோ உயர்தரமான ஒரு இடத்த கொடுக்குறாங்க தெரியுமா? அது ஸோ அந்த இதை கொடுக்குறோமா, நாங்கள் செய்கிறோமா? நாங்களும் தான் வெளிநாட்டுக்கு வந்தோம். ஆனால் எங்களோட பிள்ளைகளை மறக்க முடியாது. இந்த இப்பயும் பேசிட்டு தான் வந்தேன். என்ன மாதிரி பேசிட்டு தான் இருப்பேன், கத்துவேன், பேசுவேன். என்ன பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் எவ்வளோ தான் பிரச்சனையாக இருந்தாலும் என்னத்தான் இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகளோட நான் பேசத்தான் வேணும். அதே போல் உங்கள் குழந்தைகளை மறந்துடாதீங்க. வலைத்தளத்தின் காதல் ஊடாக உங்கள் குழந்தைகளை மறந்துடாமல் தயவு செய்து மீண்டும் கும்பிட்டு கேட்டுக்கிறேன், பிள்ளைகளை மட்டும் மறந்துடாதீங்க பெண்களே, சரியா? தற்காலிகமான உறவுகளுக்காக பிள்ளைகளை மறந்துடாதீங்க. அந்த தாயும் எத்தனையோ வருஷ காலம் இல்லை, தன்னுடைய தாய்க்கு வருகைக்கு காத்து கொண்டு இருக்கிறது குழந்தை.